அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட 50th year golden ஜூப்ளியும் ராமகிருஷ்ணா டென்டல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலோட சில்வர் ஜூப்ளி, அதாவது 25th இயரும் இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் அதை செலிப்ரேட் பண்ற இதா நம்ம சீஃப் கெஸ்டா honourable vice president Shri CP Radhakrishnan sir வராரு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து 50 இயர்ஸ் ஓல்ட் அப்படிங்கிறது வந்து ஏன் செலிப்ரேட் பண்றோம்னா, இந்த ஹாஸ்பிட்டல் வந்து it has been service orient hospital for the past 50 years in this region. Kongu ரீஜன்ல வந்து இந்த ஹாஸ்பிட்டல்னால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி டென்டல் காலேஜ் 25 இயர்ஸ், அதுவும் வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். அதே மாதிரி இது ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்ஸையும் என்கரேஜ் பண்ணணும். அந்த விதத்தில் இந்த 50th இயரை வந்து நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட் சார் அக்செப்ட் பண்ணிட்டாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கு. So invite you all for this wonderful function and support us for the future endeavours as well. Thank you.
Venue சொல்லிடுங்க. Venue time.
Venue வந்து கொடிசியா பி ஹால் அண்ட் டைம் வந்து அரௌண்ட் 4:30 to 6:15 வரைக்கும் இருக்கும், ஃபாலோட் பை டின்னர். ப்ளீஸ் எல்லாரும் please join us for this program. Thank you. சாரிங்க,
என்னென்ன மாதிரியான ப்ரோக்ராம்ஸ்லாம் வச்சிருக்கீங்க?
இது வந்து வைஸ் பிரசிடென்ட் வரனால நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குங்க. வைஸ் பிரசிடென்ட் ப்ரோக்ராம் இருக்கு, அவார்ட்ஸ் இருக்கு. அவார்ட்ஸ் பெஸ்ட் டாக்டர்ஸ், இந்த 25 இயர்ஸ்க்கு மேலே சர்வீஸ் பண்ண டாக்டர்ஸ்க்கு அவார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி 15 இயர்ஸ்க்கு மேலே டென்டல் காலேஜில் ஒர்க் பண்ணவங்களுக்கும் அவார்ட்ஸ் இதில் கொடுக்குறோங்க. நியூ லோகோ லான்ச் பண்ணுறோம். நம்ம ரெக்கார்ட்ஸ் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கிறோம்.
டோட்டல் எவ்வளோ அவார்ட்ஸ்?
டோட்டலி டாக்டர்ஸ்க்கு ஒரு 25 to 30 awards இருக்குங்க. டென்டல் காலேஜுக்கு ஒரு 10 to 12 awards இருக்கும்.
50 இயர் ஒட்டி வேற ஏதாவது பண்ண
50 இயர்
இந்த பேஷண்ட்ஸ்க்காக ஏதாவது ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு அந்த மாதிரி கேம்ப்?
நம்ம இது வந்து நம்ம ஒரு ஒன் இயராகவே இது பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த 50th இயருக்காக நம்ம என்னென்ன பண்ணணும், கேம்ப்ஸ் பண்ணணும், எப்படி கேம்ப்ஸ் பண்ணுறது, ஆர்கன் டொனேஷன் டிரைவ் ஆகட்டும், எல்லாமே நம்ம வந்து இந்த 50th இயருக்காக இந்த வருஷம் நம்ம வந்து செஞ்சுருக்கோம்.